வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, சபரிமலைக்காக பல்வேறு பகுதிகளிலிருந்து சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டு விட்டது. இன்னும் தெற்கு ரயில்வேவின் சார்பாக சென்னையிலிருந்து சிறப்பு ரயில் அறிவிக்கப்படவில்லையே அப்படிங்கிற கேள்வி அப்படிங்கிறது இருக்கிறது. அதற்கு பதிலளிக்கும் விதமாக தெற்கு ரயில்வே 4 சிறப்பு ரயில்களை சென்னையில் இருந்து இயக்க இருக்கிறது. அது என்னென்னைக்கு அப்படிங்கிற டீட்டெயிலை தான் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அப்படி நம்ம பார்க்கக்கூடிய முதல் ரயில் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 06111 சென்னை சென்ட்ரலில் இருந்து கொல்லம் வரைக்குமே இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயிலானது செங்கன்னூர் வழியாக இயங்குவதனால சபரிமலைக்கு செல்வதற்கு ரொம்பவும் வசதியான ரயிலாக இருக்கிறது. இந்த ரயிலானது 19ஆம் தேதி நவம்பரில் இருந்து 14 ஜனவரி வரைக்கும் 9 வாரங்கள் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமைகளில் இரவு 11:20க்கு சென்னையில் இருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது சேலம், திருப்பூர், போத்தனூர் வழியாக இயக்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. கோயம்புத்தூர் போகாது. கொல்லத்திற்கு மறுநாள் மத்தியானம் 2:30 மணிக்கு சென்று சேர்ந்துவிடும். அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 06112 அப்படிங்கிற ட்ரெயின் நம்பரில் கொல்லத்தில் இருந்து சென்னை சென்ட்ரலுக்கு இந்த ரயிலானது கிளம்பும். 20ஆம் தேதி நவம்பரில் இருந்து 15ஆம் தேதி ஜனவரி வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா புதன்கிழமைகள்லையும் இந்த ரயிலானது இயங்கும். ஈவினிங் 4:30க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் 11:35க்கு சென்னை சென்ட்ரல் வந்தடையும். இது தமிழகத்தின் வழியாக இயக்கப்படக்கூடிய, தமிழகத்திலிருந்து இயக்கப்படக்கூடிய ரயிலாக இருக்கிறது. அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், போத்தனூர் வழியாக இயக்கப்படுகிறது. இந்த ட்ரெயினில் 2 செகண்ட் ஏசி பெட்டிகள் இருக்கிறது, 4 தேர்ட் ஏசி பெட்டி இருக்கிறது, 11 ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டி இருக்கிறது. அது இல்லாமல் 3 ஜென்ரல் பெட்டி இருக்கிறது. அது இல்லாமல் 2 SLRDயும் இருக்கிறது. ரெண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 06113 அப்படிங்கிற நம்பரில் இயங்கக்கூடிய ட்ரெயின் சென்னை சென்ட்ரலில் இருந்து கொல்லம் வரைக்குமே இயங்கக்கூடிய இந்த ரயிலானது வருகிற 23ஆம் தேதி நவம்பரில் இருந்து 18ஆம் தேதி ஜனவரி வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா சனிக்கிழமைகள்லையும் இந்த ரயிலானது நைட்டு 11:20க்கு கிளம்பக்கூடிய இந்த ட்ரெயின் மறுநாள் முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக, இதுவும் கோயம்புத்தூர் போகாது, போத்தனூர் வழியாக செல்லும். மறுநாள் 2:30 மணிக்கு மதியானம் கொல்லத்தை சென்றடைகிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் இந்த ட்ரெயினானது 06114 அப்படிங்கிற நம்பரில் கொல்லத்தில் இருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் இயங்குகிறது. கொல்லத்தில் இருந்து ஈவினிங் 5:50க்கு கிளம்பக்கூடிய ட்ரெயினானது மறுநாள் காலை 11:35க்கு சென்னை சென்ட்ரலை வந்தடைகிறது. இந்த ட்ரெயின்லையும் 9 சர்வீஸ் அப்படிங்கிறது இருக்கிறது. வருகிற 24 நவம்பர் முதல் 19 ஜனவரி வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா ஞாயிற்றுக்கிழமைகள்லையும் இந்த ரயிலானது இயங்கும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இதில் கோச் பொசிஷன்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த ட்ரெயினில் ஒரே ஒரு தேர்ட் ஏசி இருக்கிறது. அது இல்லாமல் 8 ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகள் இருக்கிறது. அதை தவிர்த்து 10 பொது பெட்டிகள், அன்ரிசர்வ்டு பெட்டிகள் இருக்கிறது அப்படிங்கிறது தான் மகிழ்ச்சியான விஷயம். ஒரு எஸ்எல்ஆர்டியும் இருக்கிறது. மூணாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 06117 அப்படிங்கிற ட்ரெயின் நம்பரில் சென்னை சென்ட்ரலிருந்து கொல்லம் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது 18 நவம்பர் முதல் 13 ஜனவரி வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா திங்கட்கிழமைகள்லையும் சென்னை சென்ட்ரலில் இருந்து மதியானம் 3:10க்கு எடுக்கக்கூடிய ட்ரெயின் மறுநாள் அதிகாலை 6:20க்கு சென்று சேரும். அதே ரூட்டு தான் கோயம்புத்தூர் வழியாக இந்த ட்ரெயின் இயக்கப்படுவது இல்லை. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் இந்த ட்ரெயினானது கொல்லத்தில் இருந்து கிளம்பக்கூடிய தேதி அப்படின்னு பார்த்தோம்னா 19ஆம் தேதி நவம்பரில் இருந்து 14 ஜனவரி வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா செவ்வாய்க்கிழமைகள்லையும் இந்த ட்ரெயின் காலையில் 10:45க்கு, நோட் பண்ணிக்கங்க, காலையில் 10:45க்கு அங்கே கிளம்பி மறுநாள் அதிகாலை 3:30க்கு சென்னை சென்ட்ரலை வந்தடையும். 9 சர்வீஸ் இந்த ட்ரெயினுக்கு இருக்கிறது. இந்த ட்ரெயினில் இருக்கக்கூடிய கோச் கம்போசிஷன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 3 தேர்ட் ஏசி, அதே மாதிரி 3 தேர்ட் ஏசி எக்கனாமி பெட்டி, 2 ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகள் இந்த ட்ரெயினில் இருக்குது. இதில் பொது பெட்டிகள், அன்ரிசர்வ் பெட்டிகள் இல்லை அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கணும். கடைசியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 06119 சென்னை சென்ட்ரலில் இருந்து கொல்லம் வரைக்கும் இயங்கக்கூடிய கரீப் ரத் எக்ஸ்பிரஸ். இந்த ரயிலானது 20ஆம் தேதி நவம்பரில் இருந்து ஆரம்பித்து 15ஆம் தேதி ஜனவரி வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா புதன்கிழமைகள்லையும் சென்னை சென்ட்ரலில் இருந்து மதியானம் 3:10க்கு எடுக்கக்கூடிய ட்ரெயின் மறுநாள் 6:20க்கு சென்று சேரும். இந்த கரீப் ரத் ரயிலும் 9 வாரங்களுக்கு இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 06120 அப்படிங்கிற நம்பரில் கொல்லத்தில் இருந்து மீண்டும் சென்னை சென்ட்ரலை நோக்கி கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது காலையில் 10:45க்கு கொல்லத்தில் இருந்து கிளம்பி முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாகத்தான் மறுநாள் காலையில் 3:30 மணிக்கு சென்னை சென்ட்ரலை வந்தடைகிறது. இந்த ரயிலும் 9 சர்வீஸ் இயக்கப்படுகிறது. 21ஆம் தேதி நவம்பரில் இருந்து 16ஆம் தேதி ஜனவரி வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா வியாழக்கிழமைகள்லையும் இந்த ரயிலானது இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இது கரீப் ரத் ரக ரயில் அப்படிங்கிறதுனால 15 பெட்டிகளுமே தேர்ட் ஏசி எக்கனாமி பெட்டிகள் அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கணும். இந்த 4 ரயில்களும் சபரிமலை சீசனை முன்னிட்டு கார்த்திகை மாதம் தொடங்கி மார்கழி மாதம் ஃபுல்லாக பக்தர்களினுடைய எண்ணிக்கை அதிக அளவில் இருக்கும். அதே மாதிரி தை மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் மகர விளக்கு ஏற்றப்படும் வரையில் சபரிமலையில் கூட்டம் அதிகரிக்கும் அப்படிங்கிற காரணத்திற்காக 9 வாரங்களுக்கு 4 சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட இருக்கிறது. அப்படி பார்த்தோம் அப்படின்னா 36 சர்வீஸ் இயக்கப்பட இருக்கிறது. அப் அண்ட் டவுன் 36 அப்படின்னு பார்த்தோம்னாலும் 72 சர்வீஸ் அப்படிங்கிறது இயக்கப்பட இருக்கிறது. இந்த ரயில்கள் நிச்சயமாக தமிழகத்தைச் சேர்ந்த மக்களுக்கு மிகவும் பயனுள்ள ரயிலாக இருக்கும். ஏற்கனவே ஆந்திராவிலிருந்து ரயில்கள் அறிவிக்கப்பட்டு விட்டன, கர்நாடகாவிலிருந்து ரயில்கள் அறிவிக்கப்பட்டு விட்டன, இப்போது தமிழகத்திலிருந்தும் ரயில்கள் அறிவிக்கப்பட்டு விட்டன. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இது மாதிரி தொடர்ந்து பல தகவல்கள் நம்முடைய சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். நன்றி, வணக்கம்.